சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் பிரான்ஸை பற்றிய நிறைய விடயங்கள், குறிப்பாக அலகேசம் ஃபேமிலியால் உங்களுடைய வாகனங்களுக்கான திருத்துவதற்கான காசுகள் கொடுக்கப்படுகின்ற செய்திகள் வெளியாக இருக்கின்றன. அது மட்டும் இல்லாமல் பிரெஞ்சு மக்கள் பிரான்ஸ் நாட்டை வேணாம் என்று சொல்லி வெளியே போயிருக்காங்க. இதுக்கான காரணம் என்ன? அது மட்டும் இல்லாமல் ஒரு பெரிய நிறுவனம் ஒன்று பிரான்சுக்குள்ள வந்திருக்கு. அதே போல இன்னொரு விஷயம் ஒன்று பிரான்ஸ்ல வந்து புதிதாக ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது வந்து ஓடும் ரயில், அதாவது கேபிள் ரயில் வந்து அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கு. இப்படி பல்வேறுபட்ட விஷயங்கள் இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு புத்தா வருபவர்கள் வழமை போல சொல்வதா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே, பிரான்ஸ் என்ற தென்பகுதி அல்ல பரிசின தென்பகுதின்னு சொல்லப்படுற இந்த கிருத்தல் தொண்ணூற்றி நாலாவது பகுதியில வந்து பாத்தீங்கன்னு சொன்னா கேபிள் கார் அதை வந்து ட்ரை பண்ணியிருக்கிறாங்க. இது நாலு கிலோமீட்டருக்கு வந்து இந்த கேபிள் கார் வந்து ஓடுவதற்கான ஒத்திகை இன்று வந்து பார்க்கப்பட்டிருக்கிறது. ஒரு நாளைக்கு பதினோராயிரம் பயணிகள் இதுல பயணிப்பார்கள் அப்படின்ற விஷயமும் வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. நீங்க கிருத்தை பகுதிகளில் இருப்பவர்கள் அல்லது அந்த கிருத்தை தாண்டி அங்கால சுசியம்புரி அங்காளி பகுதிகளில் இருப்பவர்களுக்கு வந்து தெரியும். மேலால கேபிள் கார் வந்து அதுக்கான நடவடிக்கைகள் நீண்ட காலமாக செய்யப்பட்ட ஒரு நடவடிக்கைகள். ஆனால் அந்த அது எதுக்காக என்ன நடக்க போகிறது, கேபிள் கார் போட போறது அப்படின்ற விஷயங்கள் யாருக்குமே உடனடியாக இந்த விஷயங்கள் வெளியிலே தெரியாத பட்சத்துல வந்து இப்ப இன்று வந்து அதுக்கான ஒத்திகை பார்க்கப்பட்டிருக்கிறது. எதிர்வருகின்ற டிசம்பர் மாதம் பதிமூன்றாம் திகதி சனிக்கிழமை வந்து இது வந்து பாவனைக்கு விடப்படும் இந்த ரயில்கள் அப்படின்னு சொல்லப்படுகிறது. பதினோராயிரம் பேர் இதனால பயனடைவார் அப்படின்னு சொல்லி இரவு நேரங்கள்ல அதே மாதிரி அதிகாலை வேளைகள்ல வந்து இந்த ரயில்கள்ல அல்லது பயண போக்குவரத்துல வருகின்ற ஆஹ் பிரச்சனைகளை சமாளிப்பதற்காகவே இந்த விஷயம் வந்து நடைமுறைப்படுத்தப்படுறது. இது சக்சஸ் ஆகின்ற பட்சத்துல வந்து ஏனைய பகுதிகளுக்கும் இந்த விஷயம் வந்து வி விஸ்தரிக்கப்படும் அப்படின்னு சொல்லி இதற்கான டிக்கெட்டுகள் பார்த்தீங்கன்னா சொன்னா வழமை போல நாங்கள் ட்ரெயின் டிக்கெட் எப்படி எடுக்கிறோமோ அதே போல தான் அதனுடைய டிக்கெட்டுகளும் எடுக்க வேண்டிய விஷயங்கள் இவைகள் எல்லாமே வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. எதிர்வருகின்ற பதிமூன்றாம் தேதி டிசம்பர் மாசத்திலிருந்து இந்த கேபிள் கார் நடைமுறைக்கு வரும். நிறைய பேர் வந்து இது ஒரு சிலர் வந்து சொல்லியிருக்காங்க இது இல்லது பிரான்ஸ், அதாவது பிரான்ஸ் வந்து இதான் முதல் திறமைன்னு சொல்லி. நீங்கள் யாராவது லூட்ஸ் பகுதிக்கு போயிருந்தீங்கன்னா சொன்னா லூட்ஸ் பகுதியிலிருந்து வேர்ல்ட் எண்டு, அதாவது வந்து அந்த உலகத்தினுடைய முடிவிடம் அப்படின்னு சொல்லப்படுற மலை பிரதேசத்துக்கு போயிருந்தீங்கன்னு சொன்னா தெரியும், அங்கே வந்து அந்த கேபிள் கார் ஓடிட்டு இருக்கு. அதே மாதிரி இங்கேயும் வந்து அது அங்கே வந்து பாத்தீங்கன்னா ஓப்பன், அதுல வந்து சும்மா ஏறி இருக்கிறது மட்டும்தான். இங்க வந்து பாத்தீங்கன்னா இதெல்லாம் ஃபுல்லா மூடி அதுல எத்தனை பயணிகள் போவார்கள் அப்படின்ற தகவல்கள் எதுவுமே இதுவரைக்கும் வெளியாகவில்லை. பாப்போம் இது சம்பந்தமாக எதிர்வருகிற பதிமூன்றாம் தேதி நடைமுறையில் அது வருகின்ற பொழுது நிச்சயமாக ஒரு நாளை பதினோராயிரம் பேர் பயனடைகிறார்கள் அப்படின்ற பொழுது மிக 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 பெரிய ஒரு சாதனை. நாலாயிரம் நாலு கிலோமீட்டருக்கு வந்து இது கேபிள் கார் மேலால போகும். சந்தோஷமான விஷயம் ஒன்று அது வந்து வெளியாகி இருக்கிறது. இந்த விஷயங்கள் இப்படி இருக்கின்ற பொழுது பிரான்ஸ் நாட்டின் பரிஸ் பகுதி, சத்தலை பகுதி அல்லது அந்த மியூசியத்துக்கிட்ட போனீங்கன்னு சொன்னா பிஹெச்வி அப்படி என்ற ஒரு பெரிய ஒரு நிறுவனம் இருக்கிறது. இந்த நிறுவனத்துல தான் அநேகமாக இந்த பொருட்கள் ஆடைகள் வந்து மலிவாக விற்கப்படுவதாக பிரான்ஸ்ல சொல்லப்படுகின்றது. இந்த பல் இந்த அங்காடி, அதாவது இந்த பொருட்கள் விற்கின்ற அங்காடிக்கு எதிராக ஷென் அப்படி என்று சொல்கின்ற நிறுவனம் வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய நிரந்தரமான நிறுவனத்தை வந்து திறந்திருப்பதாக சொல்லப்படுறது. இந்த ஷென் நிறுவனம் இங்கே திறப்பது அப்படின்றது பிரான்ஸ்ல இருக்கின்ற மற்ற பெரிய பெரிய நிறுவனங்கள் அல்லது இந்த டூரிஸ்ட், அதாவது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா சுற்றுலா பயணிகளை கவர்கின்ற வகையில் இருக்கின்ற நிறுவனத்தினர் இதனை வந்து ஏற்கனவே இதனை விரும்பவில்லை. இதுக்கு பெரிய ஒரு மறுதளிப்பு செய்கிறார்கள் செய்திருந்தார்கள். இந்த நிறுவனம் இந்த நாட்டுக்குள்ள எங்களுடைய நாட்டுக்குள்ள வர வேண்டாம் அப்படின்னு சொல்லி அதுக்கு எதிர்ப்பு நடவடிக்கைகளும் சொல்லப்பட்டிருக்கின்றது. ஏன்னு சொன்னா சென் நிறுவனம் இங்கே வருகின்ற பொழுது இங்கே என்ன பிரச்சனை ஆகும்னு சொன்னா அவர்களுடைய சைனா பொருட்களை வந்து கொண்டு வருவார்கள். கொண்டு வருகின்ற பொழுது பொருட்களுடைய விலைகள் வந்து இங்கே குறைவாக விற்கப்படும். விற்கப்படுவது மட்டுமில்லாமல் இங்கே இருக்கின்ற பிரான்சினுடைய நிறுவனங்கள் பிஹெச்வியா இருக்கலாம் அல்லது வந்து கலாரியா இருக்கலாம், அவங்களுடைய நிறுவனத்தினுடைய வியாபாரங்கள் எல்லாமே வந்து பின்தள்ளி போவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஏற்கனவே பிரான்ஸ் நிறுவனத்துல வந்து அவர்களும் சைனா அல்லது அங்கால இருக்கின்ற உற்பத்தி பொருட்களை கொண்டு வந்து இங்கே வரியை கூட்டி பொருட்களுடைய விலைகளை கூட்டி தான் விற்கிறார்கள் அப்படின்ற ஒரு பிரச்சனை இருக்கிறது. இந்த வகையில இப்ப இந்த நிறுவனம் திறந்ததும் வந்து இங்கே பெரிய ஒரு பிரச்சனையை வியாபார ரீதியாக ஆஹ் பெரிய ஒரு பிரச்சனையை கொண்டு வருவதாக சொல்லப்படுறது. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ரெண்டு தசம் அஞ்சு மில்லியன் பிரான்ஸ் பீப்புள்கள் வந்து பிரான்ஸ்ல இனிமேல் வாழ முடியாது, பிரான்ஸ் நாட்டினுடைய பொருளாதார பிரச்சனையை வந்து எதிர்கொள்வது கஷ்டமாக இருக்கிறது, இந்த பிரான்ஸ் நாட்டில இருந்து நாங்கள் வெளியேறுவோம் அப்படின்னு சொல்லி வெளியேறி இருப்பதாக சொல்லப்படுகிறது. இதுல குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா எங்களுடைய நாடுகள் இலங்கையில இருந்து கொண்டு இலங்கையில இருக்கின்ற எங்களுடைய சகோதர சகோதரிகள் வந்து இங்கே பிரான்ஸுக்கு தான் வருகிறார்கள். அதே மாதிரி வெளிநாட்டவர்கள் இங்கே வந்து கூடுவதாக இங்கே பிரான்ஸை வந்து உள்ளே வருவதும் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். அதே மாதிரி பரிசு, அதாவது பிரான்சுடைய தலைநகரம் சொல்லப்படுகிற பரிசை அல்லது பரிசை அண்டிய பகுதிகள், அதனுடைய சுற்றுவட்ட பகுதிகளில் வந்து நீங்க பார்த்தீங்கன்னா எங்களுடைய இந்த பிரெஞ்சு பீப்புள், அதாவது பிரான்ஸ் நாட்டினுடைய மக்கள் வாழ்கிறார்களா அப்படின்னு சொன்னா விரல் விட்டு எண்ணலாம், ஒரு ஒன்று ரெண்டு பேர் இருக்கிறார்கள். மற்றவர்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாட்டவர்கள் தான் அளவுக்கு அதிகமாக இருக்கிறார்கள். இதனால இங்க பிரான்ஸ் நாட்டினுடைய பரிஸ் பகுதிகளில் என்ன பிரச்சனை ஆகுதுன்னு சொன்னா பொருளாதார பிரச்சனை. அது மட்டும் இல்லாமல் அரசாங்கத்தின் உதவி திட்டங்கள் எல்லாமே வந்து கொஞ்சம் கொஞ்சமா நிறுத்தப்பட்டு கொண்டு வருகிறது. அதே போல வேலை வாய்ப்பு பிரச்சனை, பொருள் மக்கள் வந்து பிரான்ஸ் மக்கள் தங்களுடைய கலாச்சாரத்தை இங்கே பின்பற்ற முடியாம இருக்கிறது. வெளிநாட்டவர்கள் தங்களுடைய கலாச்சாரங்களை இங்கே வந்து பூத்துவதனால தங்களால வந்து இங்கே வந்து நிம்மதியான ஒரு வாழ்க்கை வாழ முடியாம இருக்குன்னு சொல்லி நிறைய பேர் இங்கே பிரான்ஸ் விட்டு பிரான்ஸை விட்டு வெளியேறி கொண்டிருக்கிறார்கள். இதுல இன்னும் ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா பிரான்ஸ் நாட்டுல இருக்கிற மக்கள் இப்ப இருக்கிற சந்ததி, அதாவது புதிய சந்ததியினர் வந்து பிள்ளைகள் பெற்றுக்கொள்கின்ற அளவும் வந்து பார்த்தீங்கன்னா குறைவடை வந்த வருவதாக சொல்லப்படுது. இதுக்கான காரணம் என்னென்று சொன்னால் அடுத்த சந்ததியினை வளர்ப்பதற்குள்ள வந்து அவர்கள் விரும்பவில்லை என்று சொன்னால் பிரான்ஸை பொறுத்தவரையில வேற்று நாட்டவர்களுடைய வருகை உள்ளே வருவதனால வந்து எங்களுக்கு அடுத்த சந்ததியிலேயோ அல்லது வந்து நாங்கள் இப்ப இருக்கின்ற கணவன் மனைவியோ அல்லது வந்து நாங்கள் சேர்ந்து வாழ்பவர்களோடு இந்த வாழ்க்கையோட நம்மளோட வாழ்க்கையை முடிச்சுக் கொள்வோம், அடுத்த சந்ததியை பற்றி நாங்கள் தீர்மானிக்கவில்லை அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இப்ப புதிதாக இந்த சந்ததியில வந்திருக்கின்ற ஒரு பிரச்சனையாகவும் இங்கே சொல்லப்படுகின்ற விஷயமாக இருக்கிறது. உண்மையில இதுவும் ஒரு வேதனையான விஷயம். அதே மாதிரி பிரான்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா இப்ப இந்த ஓய்வூதிய கொடுப்பனவுகள்ல வந்து மாற்றங்கள் ஒன்றும் செய்யப்பட மாட்டாது அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த ஓய்வூதிய கொடுப்பனவுகள் வந்து இந்த இன்றைக்கு முதலாம் தேதியில இருந்து வந்து பாத்தீங்கன்னா சொன்னா எந்த விதமான மாற்றங்களும் இல்லை, கூட்டப்பட மாட்டாது, பலமாக வழங்கப்படுகின்ற அளவு தொகையிலேயே வந்து இவைகள் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லி வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து பிரான்ஸ் நாட்டில் இருக்கின்ற மாற்றங்களாக இருக்கிறது. அதே மாதிரி பிரான்ஸ் நாட்டினுடைய அலகேஷன் ஃபேமிலியால் அலகேஷன் ஃபேமிலியால பல்வேறுபட்ட மாற்றங்கள் புதிது புதிதாக வந்தாலும் அதனால் மக்களை மக்களினுடைய ஒரு சில பிரச்சனைகளை வந்து சரிசமனாக கொண்டு போகணும் அல்லது மக்களினுடைய பொருளாதாரத்தை சமனாக விடணும் அல்லது வந்து பொருளாதாரத்துல வந்து கீழே போகக்கூடாது என்பதற்காக அலகேஷன் ஃபேமிலியாலே வந்து புதிய புதிய வேற வேற விஷயங்கள் அல்லது போ வேற வேற மக்கள் நலன் திட்டங்களை வந்து கொண்டு வருவது வந்து காணக்கூடியது. அந்த வகையில வாகனம் நீங்கள் திருத்துவதாக இருந்தால் அந்த வாகனம் திருத்துவதற்கான காசை வந்து அலகேஷன் ஃபேமிலியால இருந்து நீங்கள் எடுத்துக்கொள்ள முடியும். இதுக்கு இது வந்து நிபந்தனைகளுக்கு உட்பட்டது என சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் நீங்க வந்து ஒரு ஆயில் மாத்த போறீங்க அல்லது வந்து இப்ப அந்த கார்பரேட்டர் கிளீன் பண்ண போறீங்க, அந்த ரிவிஷன் செய்ய போறீங்க, அதுகளுக்கு எல்லாமே வந்து இந்த காசு வழங்கப்பட மாட்டாது. பெரிய அதாவது மோட்டார் சம்பந்தமான பிரச்சனை அல்லது வந்து எலக்ட்ரிக் பிரச்சனை வருகின்ற பட்சத்துல அவைகள் வந்து உங்களுக்கு வந்து திருத்தி தருவதற்கு நீங்கள் அலகேஷன் ஃபேமிலியால வந்து காசு எடுக்க முடியும். பத்தொன்பது வயதுக்கு மேற்பட்ட பிள்ளைகள் இருக்கின்ற குடும்பமாக இருக்கின்ற பட்சத்துல அஞ்சூறு ரூபாயில இருந்து ரெண்டாயிரம் ரூபாய் வரைக்கும் நீங்கள் அலகேஷன் ஃபேமிலியால இது வந்து கேட்கலாம். இது நிபந்தனைகளுக்கு உட்பட்டது. ஆனால் நீங்க வந்து கட்டாயம் அலகேஷன் ஃபேமிலியால உங்களுடைய டொசியர் இருக்க வேணும். அலகேஷன் ஃபேமிலியால இருந்து நீங்கள் காசு எடுப்பவர்களாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுறது. அது மட்டும் இல்லாமல் இந்த காசு வந்து உங்களுடைய நீங்கள் சில நேரங்கள் எங்களுடைய ஆட்கள் வந்து டெக்னிக்கா யூஸ் பண்ணுவாங்க, கள்ளமா ஒரு பில்லை போட்டுட்டு அந்த பில்லை கொண்டு கொடுத்து நாங்கள் இந்த காசை எடுக்கலாமா அப்படின்னு எல்லாம் நிறைய பேர் யோசிப்பீங்க. அப்படிலாம் செய்ய முடியாது. நீங்க ஒரு கராஜை தெரிவு செஞ்சிருந்தீங்கன்னு சொன்னா அந்த கராஜில வந்து உங்களோட வாகனத்தை கொண்டு போய் விட்டீங்கன்னு சொன்னா உங்களோட வாகனம் அங்கே திருத்தப்படுகிற பட்சத்தில் உங்களோட வாகனத்துக்கான பில் எவ்வளவோ அந்த பில்லை வந்து நீங்கள் அலகேஷன் ஃபேமிலியால கொடுத்தீங்கன்னா அலகேஷன் ஃபேமிலியால் அந்த கராஜுக்கு வந்து அந்த காசை வந்து பே பண்ணும். இது நீங்கள் இதுக்குள்ள வந்து உல்டா விளையாட்டு எதுவுமே செய்ய முடியாது. அதை வந்து யோ மனசுல வச்சுக்கொள்ளுங்க. எங்களோட பேர் நிறைய பேர் வந்து யோசிப்பாங்க, டக்குன்னு நாங்கள் அதுல இந்த காசு எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த விளையாட்டு பண்ண முடியாது. மற்றது வந்து இது நிபந்தனைகள் உட்பட்டது. நீங்க இந்த காசு வந்து திருப்பி செலுத்த வேண்டிய காசு, நீங்க உங்களுடைய உங்களுக்கு அலோகேஷன் ஃபேமிலியா காசு அலோகேஷன் தருதுன்னு சொன்னா அந்த காசுல இருந்து வட்டி எடுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இது சம்பந்தமான உங்களுடைய மேலதிக தகவல்கள் நீங்கள் எவ்வளவு ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் டிபார்ட்மெண்ட் இது வேறுபடும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. உங்களுடைய பகுதிகளில் இருக்கிற டிபார்ட்மெண்ட்ல உங்களுடைய கார் நீங்க திருத்த போறீங்க, இல்லை பெரிய ஒரு மோட்டார் செலவு அல்ல மோட்டார் பிரச்சனையா இருக்கு அல்லது உங்களுடைய காருக்கு வந்து எலக்ட்ரிக் பிரச்சனையா இருக்கு அப்படின்றத வந்து நீங்கள் கண்டுபிடிக்கின்ற பட்சத்துல இது சம்பந்தமாக நீங்க அலகேசியம் ஃபேமிலியால போயிட்டு நீங்க உங்களோட விஷயம் நம்பரை கொடுத்து எனக்கு வந்து இவ்வளவு காசு தருவாங்களா, இவ்வளவு தருவாங்க, என்ன நிபந்தனை, இதுக்கு வந்து வட்டி இல்லை, ஆனா நீங்க திருப்பி செலுத்தணும், இந்த நிபந்தனைகளை வந்து நீங்க அங்க போய் தெரிஞ்சு கொண்டு நீங்க அதுக்கப்புறமாக அடுத்த கட்டமாக நீங்க நகரலாம். ஆஹ் இது வந்து உங்களுடைய வாழ்க்கை சுமையில இப்போ ஒரு ஒரு காருக்கு வந்து மூவாயிரம் நாலாயிரம் செலவாகுதுன்னு சொன்னா ஒரு மாதம் ரெண்டு மாதம் சம்பள காசு ஒரு நடுத்தர வர்க்கத்துல அல்ல கீழ் மட்டத்துல வாழ்வ பெரிய இருப்பவர்களுக்கு வந்து செலவாக இருக்கும். இதுக்கு வந்து இன்சூரன்ஸ் ஒன்றும் உங்களுக்கு பே பண்ண மாட்டாது மோட்டார் செலவுக்கு, எலக்ட்ரிக் செலவுக்கு. அதனால நாம கையால கொடுத்தான் செலவழிக்க வேண்டும். அப்படியான பட்சத்துல இது வந்து உங்களுடைய வாழ்க்கை செலவை ஒரு ஒரு சமாதான சம சமனாக கொண்டு போவதற்காகத்தான் அலகேசியம் ஃபேமிலியால் இது கொண்டு வரப்பட்ட ஒரு நடைமுறையாக சொல்லப்பட்டிருக்கிறது. இது சம்பந்தமா இதுக்கு முதல் யாராவது எடுத்திருந்தீங்க சொன்னா இது வந்து எல்லாம் இப்பதான் அறிமுகப்படுத்துகிறார்கள். இனி வருகின்ற காலங்களில் இது சம்பந்தமான மேலே தகவல்கள் யாருக்காவது தெரியும் அப்படின்ற பட்சம் நீங்க அதை வந்து என்னோட கொமர்ல சொன்னீங்கன்னு சொன்னா இன்னொருவருக்கு வந்து அது பிரயோசனமாக இருக்கும். இவைகள் நான் இன்று வந்து கேள்விப்பட்ட இந்த அலகேசியம் ஃபேமிலியால் சம்பந்தமான விஷயங்கள் அல்லது இந்த பிரான்ஸ் சம்பந்தமான விஷயங்கள் இன்று கேள்விப்பட்ட விஷயங்களாக இருக்கிறது. இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை என்னோட பகிர்ந்து கொள்ளுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில சந்திக்கிறேன். நன்றி.